இன்னைக்கு விஜய்க்கு போடணும்னா எங்களுக்கும் பத்து பேர் அவங்க தான் வரணும் கூட. இன்னைக்கு எங்களுக்கு சாப்பாடு தரதே அவர் தான். எங்களுக்கு தண்ணி தரதே அவருக்கு தான் நாங்க போடுவோம். எவனுக்கும் போட மாட்டோம், எவனும் வர இன்னைக்கு.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழகத்தோடருக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த வீடியோ பார்க்குற யாராச்சும் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு முதல்ல நீங்கள் பண்ண வேண்டிய வேலை, உங்கள் நண்பர்களுக்கோ யாருக்காவது இந்த வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு ரீசன் என்னென்னா, ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் நடந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக போராட்டம் நடந்துகிட்ருக்கு. யார் கண்ணுக்கும் இது தெரியலையா? நானும் நிறைய நியூஸ் எல்லாம் வச்சு பார்த்தேன். பெருசாக அந்த நியூஸை பற்றி வந்து பெருசாக ஃபோக்கஸ் பண்ணி யாரும் பேசலை. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் குடும்பங்கள் பார்த்திங்கன்னா நடு ரோட்டில் நின்றுட்டுருக்கு. ஸோ இதை பற்றி பேசுறதுக்கு யாருமே இல்லை. அதனால தான் இந்த வீடியோ நம்ம கொஞ்சம் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி பேசுவோம். ஸோ நம்மளால் இது ஒருத்தருக்காச்சும் ஷேர் ஆனால், ஸோ அது மூலயமா ஏதாவது நடந்ததுன்னா, அந்த மக்களுக்கு ஒரு விடிவு காலம் வந்ததுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் முதல்ல கேட்டுக்கிறேன், இந்த வீடியோ தயவு செஞ்சு ஒருத்தருக்காச்சும் ஷேர் பண்ணுங்கள். தூய்மை பணியாளர்கள் உங்கள் எல்லாருக்குமே அவங்கள பற்றி தெரியும். அவங்க நம்ம தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ முக்கியம்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ நடந்த நிறைய விஷயங்கள், அதாவது ஒரு சின்ன ஒரு மீட்டிங், ஒரு கட்சி சம்மந்தப்பட்ட ஒரு மீட்டிங் போட்டு முடித்தாலே அந்த ரோடு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாக வாட்டர் பாட்டில், பேப்பர், அது இதுன்னு நிறைய இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நிறைய அரசியல்வாதிங்க ரொம்ப ப்ளீச்சிங் பவுடர் போடுறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் செய்கிறது அவங்க தான். ஸோ அவங்க இப்போ நடு ரோட்டில் நின்று போராடிட்டு இருக்காங்க. ஸோ பெண்கள் நிறைய பேர், குழந்தைங்களோட நிறைய பொழப்பெல்லாம் எல்லாமே போயிடுச்சு. ஸோ ரோட்டில் பிளாட்ஃபார்மில் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த நியூஸ் எத்தனை பேர் கேள்விப்பட்டீங்கன்னு தெரில. தமிழக வெற்றி கழகம் சார்பாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதை வெளியே கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஒரு குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அவங்க வேலைக்கு போகிறாங்க, குழந்தைங்க படிக்கிறாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. டெய்லி சம்பாதிக்கிறாங்க. சாப்பாடாக இருக்கட்டும், அந்த குழந்தையோட படிப்பாக இருக்கட்டும், அவங்களோட வேலையாக இருக்கட்டும், எல்லாம் பியூட்டிஃபுல்லாக போயிட்டு இருக்கும்போது சடனாக ஒரு நாள் ஆஃபீஸ் போகும்போது, இல்லைங்க இனிமேல் உங்களுக்கு இந்த வேலை கிடையாது, அடுத்த மாதத்துலேருந்து நமக்கு சம்பளம் கிடையாது, அந்த குழந்தையோட ஸ்கூல் ஃபீஸ் மு முடிஞ்சிச்சு, வீட்டுக்கு வாடகை முடிஞ்சிச்சு, அந்த வீட்டுக்கு தேவையான பொருட்கள், மளிகை சாமான் வாங்குற எல்லாமே டோட்டல் க்ளோஸ். என்ன பண்ண முடியும் அந்த மக்கள்? என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த வேலை தான். ஸோ அந்த வேலையே கிடையாதுன்றாங்க, என்ன பண்ண முடியும்? ஸோ ஒரு எஜுகேட்டடான ஃபேமிலிக்கே இந்த சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஒரு ரெண்டு மூணு மாதம்லாம் வேலை இல்லைன்னா நம்மளை வீட்டில் கூட என்னடா வேலைக்கு போகிறது இல்லையா, என்னடா ஆச்சு, வேலை ட்ரை பண்ணியா, இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் நமக்கு வரும். ஸோ அப்படி வச்சு பார்க்கும்போது இருபத்தி மூணாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருந்த ஒரு மனிதர்கள் சடனாக ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த சம்பளம்லாம் கிடையாது, உங்களுக்கு வேலையெல்லாம் கிடையாது, வேறு கம்பெனி மாறிக்கோங்க, வேறு இடத்துக்கு போயிடுங்கன்னு சொல்லும்போது அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்?
ஸோ இதை நான் ஏன் சொல்ல வரேன்னா, தூய்மை பணியாளர்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் அவங்களோட உழைப்பு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் இருக்கும். கொரோனா டைம்லலாம் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாரும் வீட்டுக்குள்ளே உட்காந்து எட்டி பார்த்துட்டு இருந்த டைமில் அவங்களாம் பார்த்திங்கன்னா ரோடு பெருக்கிட்டு இருந்தாங்க, குப்பை அள்ளி போட்டுருந்தாங்க. ஸோ அந்த குப்பையில் என்ன இருக்குன்னே தெரியாது. ஸோ நம்ம எல்லாருமே கொஞ்சம் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், நம்ம எல்லார் வீட்லையும் நம்ம குப்பை போடுறோம். ஸோ என்னென்ன குப்பை இருக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சாப்பாடோட வேஸ்ட் இருக்கும், வீட்டு கழுவுன பொருட்கள் நிறைய இருக்கும், நிறைய நம்மளால் நம்மளே மூக்க மூடிட்டா எடுத்துகிட்டு போய் போடுவோம். ஸோ அந்த அளவுக்கு இருக்கிற குப்பை நம்ம வீட்டில் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஆன குப்பையை அவங்க ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு வந்து எடுக்கும்போது அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? அவங்க க்ளவுஸை போட்டு மாஸ்க்கை போட்டு அந்த குப்பையை எடுத்துகிட்டு போய் அவங்க அதை அகற்றி நம்ம இடத்த சுத்தப்படுத்தி கொடுக்குறாங்க. ஸோ அப்போ அவங்கள நம்ம எந்த அளவுக்கு வச்சுக்கணும்? ஸோ எத்தனை பேர்கிட்ட எத்தனை பேரை வேணால் கேளுங்க, உனக்கு கவர்மெண்ட்டில் வேலை தரேன்னு சொல்லும்போது குப்பைற வேலைனால பத்து நிமிஷம் யோசிப்போம் நம்ம, குப்பைற வேலையா அப்படின்னு யோசிப்போம். அதெல்லாம் யோசிக்காமல் அவங்க இறங்கி வந்து கிட்டத்தட்ட மூன்றரை நாலு மணிக்கு அவங்க எந்திரிப்பாங்களாம். ஒரு அக்கா கிட்ட நான் பேசினேன், இதை பற்றி பேசும்போது அவங்க சொன்னாங்க, தம்பி நாங்கள் வீட்டுக்கு வரதே பதினொன்றரை மணி, அவங்க ரோடெல்லாம் பெருக்கி முடிச்சு எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வரத்துக்கே ஒரு பதினொன்றரை ஆயிடும். காலைல திரும்ப மூணு மணிக்கு அலாரம் வச்சு மூன்றரை நாலு மணிக்குள்ளே நாங்கள் போயிடுவோம். ஏன்னா ரோ ரோட்டில் வண்டியெல்லாம் வரதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும்னு சொல்லி நாலு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுவும் ஒரு அரசியல் ஈவெண்ட்லாம் வரும்போது ப்ளீச்சிங் பவுடர் போடுறதெல்லாம் நாங்கள் தான், மக்களுக்காக நல்ல விஷயம்லாம் பண்ண சொல்ல மாட்டாங்க. ஏதாவது அரசியல் வரதா இருந்தால் வந்து ப்ளீச்சிங் பவுடர் போட்டுருமா அப்படின்னுவாங்க. அப்போ நாங்கள் தான் போய் ப்ளீச்சிங் பவுடர்லாம் போடுவோம். ஸோ அந்த அளவு பார்த்தீங்கன்னா இறங்கி வேலை செய்கிறாங்க. இந்த கொரோனா டைம் மட்டும் கிடையாதுங்க, இந்த மழை வந்து தெரியுமா, மழை வெள்ளம் எல்லாம் வரும்போது நம்ம ஏரியாக்குள்ளெல்லாம் தண்ணி ஏறி ஒன்ஸ் வெளியே போச்சுன்னா அந்த ரோடு எப்படி இருக்கும், ஃபுல்லாக சேறு சகதி, அந்த மரத்தோட கிளைகள் உடஞ்சிருக்கும், நிறைய விஷயங்கள் கழிவு நீர்லாம் வெளியே வந்திருக்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ணி திரும்பவும் நம்ம ஒரு இயல்பு வாழ்க்கைக்கு வரணும்னா அது ஒரு முக்கிய காரணம் தூய்மை பணியாளர்கள் தான். அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட திருவிக்கா நகர் அந்த ட்ரிப்ளிகேன் அந்த சைடு பார்த்தீங்கன்னா திருவிக்கா நகர் சைடும் சரி, ராயபுரம் சைடும் சரி, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அங்கே வேலை செய்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட மண்டலம் அஞ்சு ஆறோ நாலு அஞ்சு சம்திங் ஒரு ரெண்டு மண்டலத்தில் இருக்கவங்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் சொல்கிறாங்க. ரெண்டாயிரம் பேருக்குள்ளே இருக்காங்க. அந்த அவங்கள எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி உங்கள் காலைல வேலைக்கு போகும்போது அங்கே இருக்கவங்க சொல்கிறாங்களா, இனிமேல் உங்களுக்கு இங்கே ஒர்க்கு கிடையாது, ஸோ இனிமேல் நீங்கள் எல்லாமே தனியாருக்கு போயிடுங்க. ராம்கின்னு பேர் சொல்கிறாங்க அந்த ஈவெண்ட், அந்த ஆஃபீஸ் பேர். அந்த ராம்கின்ற ஒரு ப்ரைவேட் ஆஃபீஸ் தான் இனிமேல் இதை எடுத்து நடத்த போகுது. நீங்கள் அங்கே போய் அவங்கள சந்திங்க, அவங்க அவங்க கீழே இப்போ நீங்கள் பண்ணிந்த வேலையை அவங்க கீழே பண்ணுங்க. நான் அவங்க சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா, இருபத்தி மூணாயிரம் ரூபா நீங்கள் சம்பளம் வாங்கிட்டு இருந்தீங்க, இனிமேல் உங்களுக்கு சம்பளம் பதினாறாயிரம் ரூபா. அதில் இந்த பிஎஃப் எல்லாம் கட் பண்ணி கிட்டத்தட்ட ஃபோர்டீன் தௌசண்ட் உங்கள் கைக்கு வரும். அப்போ யோசிச்சு பாருங்க, இருபத்தி மூணாயிரம் ரூபா சம்பாதிச்சுட்டு இருந்த ஒரு குடும்பம் சடனாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலாயிரம் ரூபா தான் வரும்ன்றாங்க. அதுவும் ப்ரைவேட்டுக்கு மாறுது. எப்போ வேணால் அவங்கள வெளியே அனுப்பிச்சிருவாங்க, பணி நிரந்தரம் கிடையாது. உங்களுக்கு பிடிக்கலையா எப்பா நீ வேலை செய்யலாமா வெளியே போமான்ட்டாங்கன்னா முடிஞ்சிச்சு. கிட்டத்தட்ட ten to fifteen years work பண்ணியிருக்காங்க அவங்க. அங்கே உட்காந்து அந்த இடத்துல பதினஞ்சு வருஷமாக வேலை செஞ்சு அந்த தூய்மை பணி எவ்வளோ லேடிஸ் தெரியுமா, எல்லாருமே இப்போ பார்த்தீங்கன்னா ரிப்பன் பில்டிங் ஆப்போசிட்டில் இருக்கிற பிளாட்ஃபார்மில் உட்காந்துட்டு இருக்காங்க. மேலே ஒரு டார்பாயை விரிச்சிட்டு, அவ்வளோ வெயில், டார்பாயை விரிச்சிட்டு அந்த சைடு போகும்போது பார்க்குறேன், குழந்தை கை குழந்தைய கையில் வச்சுட்டு ஒரு அம்மா உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ யோசிச்சு பாருங்க, நான் அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும். நம்ம நம்ம ஊருக்காக நம்ம இடத்துக்காக சுத்தம் செஞ்சவங்க இப்போ கையேந்தி நிற்கிறது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த ஒன்றாம் தேதியிலேருந்து இந்த நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்கள் அவங்களோட உறுதுணையாக நிற்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து, வட சென்னையிலேருந்து ஒரு டீம், மத்திய சென்னையிலேருந்து ஒரு டீம், ராயபுரத்துலேருந்து ஒரு டீம், ஒவ்வொரு இடத்துலேருந்து, துறைமுகத்துலேருந்து, எல்லா இடத்துலேருந்தும் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்கள் வந்து அவங்களோட உறுதுணையாக இருக்காங்க. அவங்களுக்கான சாப்பாடு, தண்ணி எல்லாமே அவங்க அரேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு விதத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நம்ம தோழர்கள் கூட நிற்கிறாங்கன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரெண்டு நாள் முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா நம்ம தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுனா சாரும் துணை பொதுச் செயலாளரான சிடிஆர் நிர்மல்குமார் சாரும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தோழர்களோட வந்து அங்கே இருக்கிற மக்களோட உட்காந்து அவங்களோட குறைகள் என்னென்ன பண்ணணும், விஜய் சார்கிட்ட நான் எது சொல்லணும், உங்களுக்கு என்ன தேவைன்றதெல்லாம் எழுதி நோட் பண்ணி அவங்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். அப்போ பேசும்போது ஒரு அம்மா அழுகுறாங்க. அவர் கண்ணை தொடச்சி விட்டு சொல்கிறாரு, இனிமேல் உங்கள் கூட நாங்கள் இருப்போம். இதை வந்து அவங்க உங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணி திரும்பவும் அவங்கள உங்களை வேலைக்கு எடுக்கலைன்னா இதை மிகப்பெரிய லெவலில் தளபதி தலைவரை வச்சு நாங்கள் இதை கொண்டு போவோம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துட்டு போயிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற மக்கள் பேசுகிற நிறைய விஷயம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். நிஜமாலே கண்ணு கலங்கிடும், வருத்தமாக இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ இந்த விஷயத்தை, இந்த டாப்பிக்கை நான் பேசுறதுக்கு முன்னாடி யோசித்தேன், இது ஏன் இன்னும் நியூஸில் பெருசாக பேசப்படல, ஸோ இவங்க இவ்வளோ நாள் உட்காந்து போராடுறாங்களே. அப்போ தான் இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன். இதுக்கு முன்னாடி ஆட்சி, அதாவது ஏடிஎம்கே ஆட்சி இருக்கும்போது ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த ஒரு வாக்குறுதி, அதாவது ஏடிஎம்கேலும் இதே மாதிரி ஒரு விஷயம் அவங்க பண்ணாங்களாம். இவங்களை எல்லாருமே ப்ரைவேட்டுக்கு மாற்றும் போது முதலமைச்சர், அப்போ இப்போ இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன கொடுத்தாருன்னா, இவங்களெல்லாம் பணி நிரந்தரம் செய்யணும், இவங்களுக்கெல்லாம் பென்ஷன் கொடுக்கணும், இவங்களெல்லாம் வெளியே ஏற்றக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்காக போராடினாராம். ஸோ அப்படி போராடின ஒரு முதலமைச்சர் அவரோட ஆட்சியில் மட்டும் இதை ஏன் பண்ணுறாங்க? இதுதான் அங்கே இருக்கிற மக்களோட கேள்வி. எங்கள் கூட நிற்கிறோன்னு சொல்லி தானே ஓட்டு கேட்டீங்க, எங்களுக்கு பணி நிரந்தரம் சொல்லி தானே ஓட்டு கேட்டீங்க, ரெண்டாயிரம் குடும்பம் இங்கே நிற்கிறோம், எங்களுக்கு என்ன ஒரு பதில்? எங்களை ஏமாத்திருக்கீங்க தானே, அப்போ ஓட்டு போட சொல்லி ஏமாத்திருக்கீங்க, நாங்கள் ஓட்டு போட்ட அப்புறம் இப்போ மாற்றி பேசுறீங்க, உங்கள் ஆட்சி முடிகிற டைமில் இந்த மாதிரி ஒரு நாடகம் ஆடுறீங்களே எதுக்குன்னு சொல்லி அவங்க பேனரை கட்டி அந்த இடத்துல போராடுறாங்க. இதை பார்க்கும்போது யோசித்தேன், ஒரு ஓட்டுக்காக எத்தனை மக்களை ஏமாத்திருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துல இப்படி இருக்கும்போது மீதி எத்தனை விஷயத்தில் எவ்வளோ தப்பு நடக்கும். இன்னொரு விஷயம் கூட கேள்விப்பட்டேன், மீதி எல்லாம் கவர்மெண்ட் ஸ்டாஃப் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பென்ஷன் இருக்குது, பணி நிரந்தரம் பண்ணியிருக்காங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் இருக்கட்டும், கண்டக்டராக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பேருக்கு. ஆனால் தூய்மை பணியாளர்கள் எவ்வளோ முக்கியமானவங்க, ஏன் அவங்களுக்கு மட்டும் ஏன் நிரந்தரம் பண்ண மாட்டீங்க? ஸோ அப்போ இதுக்குள்ளே எவ்வளோ பெரிய அரசியல் இருக்குது, இது தனியாருக்கு கொடுத்ததுனால அவங்களுக்கு என்ன லாபம்? ஸோ யோசிச்சு பாருங்கள், ரிப்பன் பில்டிங் வெளியே வந்து அவங்க போராட்டம் பண்ணுறாங்க, கதவை திறந்து ஒருத்தர் கூட வெளியே வர மாட்டாங்களாம். இப்போ விசாரிக்கும் போது என்ன தெரிஞ்சதுன்னா, பி கே சேகர் பாபு, அதாவது நம்ம ஊழல் அமைச்சர், உங்க எல்லாருக்குமே தெரியும், அவர் என்ன பண்றாருன்னா பின்னாடி வழியாக வராராம். ரிப்பன் பில்டிங் பின்னாடி வழியாக வந்துட்டு உள்ளே வந்துட்டு அங்கே இருக்கிற விஷயம், சைனிங் விஷயம்லாம் பார்த்துட்டு பின்னாடி வழியாகவே திரும்ப போயிடுறாராம். மேயர் பிரியா அவங்க அவங்களுக்கு பேசவே தெரில, சேகர் பாபு அவர்கள் என்ன சொல்லி கொடுக்குறாரோ அதுதான் அவங்களால பேச முடியும், மற்றபடி அவங்களுக்கு சுய அறிவு இல்லைன்ற மாதிரி எல்லாருமே அங்கே இருக்கிற மக்கள் சொல்கிறாங்க. நான் சொல்லலை, இது அங்கே இருக்கிற மக்களே சொல்கிறாங்க. அவங்க கூட வெளியே வந்து எட்டி பார்க்க மாட்டாங்க. அவங்க தானே எங்களுக்கு எல்லாமே இன்சார்ஜ் பண்ணாங்க, அவங்க தான் அங்கே போங்க இங்கே போங்க, மழை டைமில் அது பண்ணுங்க இது பண்ணுங்கலாம் சொன்னாங்க. அவங்க தான். அவங்க இப்போ பதிலே சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு தெரியும், ப்ளீச்சிங் பவுடரில் கூட எந்த அளவுக்கு அவங்க ஊழல், மாவை கலக்கி ஊழல் பண்ணுறாங்க உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டில் அப்படி நடந்துட்டுருக்கு. ஸோ அவங்க இத்தனை பேர் போராடும் போது இத்தனை குழந்தை கை குட்டியோட உட்காரும்போது அந்த வெயில் யோசிச்சு பாருங்கள். ரிப்பன் பில்டிங் வெளியே இருக்கிற வெயில் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் அந்த ரோடெலாம் பார்த்தீங்கன்னா காட்டு தீ மாதிரி பெய்யும். அந்த மழை மழை பெஞ்சாலும் சரி, அங்கே வெயில் அடித்தாலும் சரி, பயங்கரமாக இருக்கும். ஸோ நான் நடுவில் ரெண்டு நாள் மழை கூட பெஞ்சுது. அப்போ அவங்கெல்லாம் அந்த ஓரத்தில் குழந்தைய கை பிடிச்சி உட்காரும்போது ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஸோ ரெண்டு மூணு வாட்டி அந்த சைடு போகும்போது பார்த்தேன், நம்ம தோழர்கள் தலையில் அந்த துண்டை தோளில் போட்டு தமிழக வெற்றிக்கழகம் தோழை போட்டு அவங்க கூட உட்காந்து அவங்க அந்த போராட்டத்தில் கலந்துருந்தாங்க. ஸோ உறுதுணையாக நிற்போம்னு சொல்லியிருந்தாங்க. அதில் ரொம்ப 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 சந்தோஷம். ஸோ கூடிய விரைவில் அவங்களுக்கு இதுக்கான ஒரு விடிவு காலம் பிறக்கணும். அதாவது இருபத்தி மூணாயிரரூவா சம்பளத்திலிருந்து பதினாலாயிரரூவான்னும் போது அவங்களோட மைண்ட் எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கும்ன்றது எனக்கு உணர முடியுது. ஸோ இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிற வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்க கூட உறுதுணையாக நிற்கும்ன்றதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அங்கே போராட்ட காலத்தில் மக்கள் பேசின விஷுவல்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை மறக்காமல் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.
நான் பதினஞ்சு வருஷமா இந்த தூய்மை பணியில வேலை செய்யறேன். கொரோனா, மழை, பேரிடர் காலங்களில் எல்லா நாளும் நாங்கள் வேலை செஞ்சிருக்கிறோம். இப்ப இந்த போராட்டத்துக்கான காரணம் என்னன்னா, இங்க வந்திருக்கிற எல்லாரும் எல்லாருமே பத்து வருஷத்துக்கு மேல வேலை செஞ்சவங்க தான். இந்த ஆகஸ்ட் மாசம் ஒன்னாம் தேதி என்ன செஞ்சாங்கன்னா, வேலைக்கு வந்த எல்லாரையும் உங்களுக்கு யாருக்கும் வேலை இல்ல, ராம்கின்ற கான்ட்ராக்டுக்கு நாங்க விட்டுட்டோம், இனிமே உங்களுக்கு வேலை இல்ல, இனிமே நீங்க ராம்கி கான்ட்ராக்ட்ல தான் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒன்னாம் தேதி காலையில எங்களை எல்லாரையும் மண்டலம் அஞ்சு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பேரை வேலையை விட்டு நிறுத்திட்டாங்க. நாங்க எல்லாரும் ஒன்னாம் தேதி காலையில இருந்து இங்கதான் தங்கி இருக்கிறோம். என்ன அஞ்சு நாளா இங்கதான் இருக்கோம். ஆனா எதுக்காகன்னு சொன்னா, நாங்க செய்து வந்த பணி வந்து என்இஎம்என் தூய்மை பணியாளர், சென்னை மாநகராட்சி தினக்கூலியா தற்காலிக பணியாளர் இது வரைக்கும் வேலை செஞ்சுட்டு வரோம். இப்ப என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ராம்கின்ற ஒரு கான்ட்ராக்ட் நிறுவனத்தை எடுத்து அந்த அந்த தனியார் முதலாளிக்கு தான் நீங்க இனிமேற்பட்டு வேலை செய்யணும் அப்படின்னு எங்களை வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி அதுல இணைய சொல்ல நாங்க அதுல இணையில. எங்களுக்கு பல விதங்கள்ல நாங்க போராட்டம் எடுத்திருக்கோம். என்ன இந்த போராட்டம் எங்களுடைய என்எம்எல் பணி எங்களுக்கு கையில கிடை இந்த போராட்டம் தொடரும். நாங்க இந்த வெயில்ல நின்று இது வரைக்கும் நேத்த மழை கொற்ற மழையில எல்லா பெண்களும் உங்களுக்கே தெரியும், பெண்களுக்கு இயற்கையான உபாதைகள் இருக்கும். இங்க பாத்ரூம் வசதி கிடையாது. உள்ள மேயரா இருக்கிற பிரியாவும் பொண்ணுதான், அவங்களுக்கு அந்த உபாயம் அதுவா தெரியல. இந்த நாள் முழுவதும் அஞ்சு நாளா வந்து உக்காந்துருக்கோம். பல சமூக ஆர்வலர் வந்து பார்த்தாங்க. பொதுவான இதுல இருக்க எல்லா ஜனங்களும் வந்து பார்த்தாங்க. திமுக கட்சியில இருந்து ஒரு கவுன்சிலர் கூட வரல. இன்னைக்கு அறநிலைத்துறை அமைச்சர், ஆன்மீகத்துறை அமைச்சர் சொல்றாங்க சேகர் பாபு அவருடைய தொகுதி அவரு வரல. இந்த தொகுதியை பார்க்கிற சேகர் பாபு அவர்களும் அந்த அமைச்சர் அவரும் இங்க வரல. இவங்களை எங்களெல்லாம் வந்து அவங்க மனுஷனாவே மதிக்கல.
பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அப்போது இப்போ இருக்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அப்போ வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சென்னை மாநகராட்சிக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. தூய்மை பணியாளர்களை என்யூஎல்எம்ல வேலை செய்கிற தொழிலாளர்களை கான்ட்ராக்ட் மையம் தனியார் மையத்துக்கு அனுப்பக்கூடாது. அவங்க கொரோனா மழை காலத்தில் பேரிடர் காலங்களில் அவங்க கடுமையாக உழைச்சிருக்காங்க, அவங்களோட வழக்கு கோர்ட்டில் இருக்குது, அதனால் வந்து அவங்கள வந்து தனியார் மையப்படுத்தக்கூடாது, அவங்கள பணி நிரந்தரப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அப்போது சென்னை மாநகராட்சி கமிஷனர் ராதாகிருஷ்ணனுக்கு இவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது கடிதம் எழுதினார். இப்போ இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த என்யூஎல்எம் தொழிலாளர்களை பணி நிரந்தரப்படுத்துவாங்க, தொழிலாளர்களை பணி நிரந்தரப்படுத்துவாங்கன்னு சொல்லி தான் இந்த தொழிலாளிகள் உழை உழைக்க மக்கள், இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், அருந்திய ஆதி திராவிடர் மக்கள் எல்லாமே வந்து அவருக்கு வந்து ஓட்டு போட்டு அவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆனால் அவர் சொன்ன வாக்குறுதி அப்பாற்பட்டு அதை மறுத்து இன்னைக்கு வந்து பணி நிரந்தரம் கிடையாது, ஒன்று எட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்து கான்ட்ராக்ட் நீங்கள் வந்து கான்ட்ராக்ட் போயிடுங்க, உங்களுக்கு வந்து என்யூஎல்எம் கிடையாது இதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லி இந்த சென்னை கார்பரேஷனோட கமிஷனர் குமரகுருபரர் அவர்கள் வந்து இவங்களுக்கு எல்லாருக்கும் பணியை வந்து மறுத்துட்டாங்க.
நாங்க செஞ்ச வேலையே இப்போ வேலை குப்பை வந்து அங்கங்க தேங்கி கிடக்குது. ஆல்டர்னேட் பண்ணலன்னு அவங்க டிசைட் பண்ணியிருக்காங்க தவிர ஆனால் யாரும் ஒத்துழைப்பு கொடுக்கல. எல்லா இடத்துலயும் குப்பை தேங்குது. இந்த சென்னையிலே பெரிய மாநகராட்சி ரிப்பன் மாளிகை, இந்த இடத்துல நாங்க அஞ்சு நாள் டென்ட் போட்டு உட்காந்துருக்கோம். தமிழ்நாடு மேயரும் வந்து பார்க்கல, கமிஷனரும் வந்து பார்க்கல, ஆர்டிசி யாரும் எந்த அதிகாரியும் மேல் அதிகாரியும் பார்க்கல, ஒரு கவுன்சிலர்லேருந்து எம்எல்ஏ மினிஸ்டர் யாரும் வந்து பார்க்கல. எங்களை வந்து நடுத்தெருவில் விட்டுருக்காங்க. ஓட்டு கேட்க மட்டும் அம்மா தாயை கால வர மாதிரி பண்றாங்க. ஆனா இப்போ வரைக்கும் ஒரு ஒரு ஒருத்தர் கூட எட்டி பார்க்கல. கடந்த கொரோனா காலத்துல கான்ட்ராக்ட் அப்போ வந்து எங்களை வந்து காலை பாத பூஜை எல்லாம் பண்ணாங்க, எங்க தலை மேல வச்சு ஆடினாங்க. இப்போ எங்களை ஏன் பார்த்தா ஒண்ணுமே பண்ண மாட்டேன்றாங்க.
கொரோனால கஷ்டப்பட்டோம். கொரோனால எந்த இதுவும் வந்து இது பண்ணல. நாங்கள் தான் துப்புரவு ப பர்மனெண்ட் ஆளு கூட வரல கிட்ட. நாங்கள் தான் அந்த வீட்டில் போயிட்டு எங்கள் மூக்கில் எதுவும் போடாத கொள்ளாத நாங்கள் எத்துமே. அப்போ எங்கள் பிள்ளைங்க குட்டிகளை இதாக நாங்கள் எத்தோமே சொல்லுங்க. இப்போ எங்களை தனியார் மயம் விட்டா எப்படி ஐயா சொல்லுங்க.
நாங்கள் ஃபர்ஸ்ட்ல ஆரம்பத்தில் செய்யும் போது சில பேர் ஏழாயிரத்தி ஐநூறுரூபாயில செஞ்சாங்க, சில பேர் எட்டாயிரம் ரூபாயில செஞ்சாங்க. அப்படி இருந்து படிப்படியாக இன்னைக்கு நாங்கள் இருபத்தி மூணாயிரம் சம்பளம் வாங்குறோம். இந்த இருபத்தி மூணாயிரத்தை குறைச்சிட்டு பதினாறாயிரம் சம்பளம் தராங்களாம். பிஎஃபிஎஸ் போய் பதினாலாயிரம் கையில வரேன்றாங்க. நாங்கள் எப்படி குடும்பம் பண்ணுவோம்? இப்போ இப்போ சொல்றாரு எங்களுக்கு பிஎஃப் பிடிக்கிறேன்ட்டு. அதே பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க கான்ட்ராக்டாவே செய்யுங்க, நான் உங்களுக்கு பிஎஃப் பிடிக்கிறேன் இஎஸ் பிடிக்கிறேன்னு அவர் சொல்லியிருந்தா இப்போ இந்த பதினஞ்சு வருஷம் எங்க உழைப்பு எங்க போச்சு?
இந்த கார்பரேஷன் கமிஷனர் வந்து இந்த ராம்கி கான்ட்ராக்ட்னு ஒரு கான்ட்ராக்டை கொண்டு வந்து அந்த கான்ட்ராக்டில் வெறும் பதினாறாயிரம் பதினேழாயிரத்துக்கு சம்பளத்துக்கு போய் வேலை செய்யுங்கன்னு சொல்லி நிர்பந்தப்படுத்துகிறாங்க. இருபத்தி மூணாயிரம் போராடி வாங்கியிருக்கோம், பதினேழாயிரம் ரூபாய்க்கு சம்பளம் வாங்க சொல்கிறாங்க. இது எப்படி சமூக நீதி ஆகும்? அதே போல் இப்போ உழைக்கும் மக்களான இவங்க எல்லாம் ரொம்ப எளிய மக்கள், ஏழை மக்கள். இவங்க வந்து இந்த இருபத்தி மூணாயிரம் சம்பளம் தாண்டி பணி நிரந்தரத்துக்காக வழக்கு இருக்குது. இன்னைக்கு தொழிற் கோர்ட்டில் தொழிற் தீர்ப்பாயத்தில் வந்து இன்னைக்கு வந்து இந்த வழக்கு வந்து நிலுவையில் இருக்குது. நிலுவையில் இருக்கும்போது இப்படி வந்து கான்ட்ராக்டுக்கு போகும்னு சொல்லி வேலை மறுப்பதே வந்து சட்டப்படி குற்றம்ன்றதை நம்ம சொல்கிறோம். அப்போ குற்றப்படி அந்த ச அந்த குற்றத்தில் ஈடுபடுற இந்த குமரகுருபரனை, இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸரை கைது பண்ணணும், அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணுன்றதும் நாங்கள் உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பாக வலியுறுத்துறோம் தொடர்ந்து.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளால மக்களால ஆஹ் உருவாக்கப்பட்டவன் தான் முதலமைச்சர். அந்த முதலமைச்சர் முதலில் கையெழுத்திட்டது என்னன்னா துப்புரவு பணியாளரை நிரந்தரமாக்குறேன்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் மக்களுக்கான பணிகளை எதுவுமே அவர் செய்யல. அதுல முதலாக பாத்தீங்கன்னா துப்புரவு பணியாளர் மக்களுக்கான விஷயங்கள்ல இது முதல் ஒரு என்ன சொல்றது ஒரு அலட்சியமான விஷயமா ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டையே உழுக்கிற ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா துப்புரவு பணியாளர் வந்து ஒரு பிளாட்ஃபார்ம்ல படுத்துட்டு இருக்காங்க. இவங்க தான் வந்து மக்களை வந்து பெரிய லெவலுக்கு கொண்டு போறாங்க. இன்னைக்கு நடக்கிற விஷயம் என்னன்னா இத மாதிரி வந்து பொதுத்துறை சுகாதாரத்துறையில இருந்து மக்கள் வந்து நிரந்த அவங்க என்ன கேக்குறாங்க, சார் நான் பதினாறு வருஷம் இங்க ஒர்க் பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து ஒரு நிரந்தரம் பண்ணி கொடுங்கன்னு சொல்றாங்க. ஏன் இது முதல்வர் காதுக்கு கேட்கலையா, இல்ல துணை முதல்வருக்கு கேட்கலையா? எல்லா இடத்துக்கும் போறாங்க, எல்லா விஷயமும் பாக்குறாங்க. இவங்களுக்கு இப்ப ஒரு அடிப்படை தேவை, அது கூட செஞ்சு தர முடியலையா? அதனால தவெக சார்புல என்னுடைய தலைவர் தளபதி அவர்கள் சொல்லுக்கு இணங்க நாங்க கிட்டத்தட்ட அஞ்சு நாளா இங்க இருக்கோம். ஒவ்வொரு விஷயத்தையும் மக்களுக்கான தேவைகளை நாங்க செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். குடிநீர்ல இருந்து அவங்களுக்கு உடல் ரீதியா எதனா ஒரு இதுவா இருந்தாலும் அந்த மருத்துவ வசதியை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம மக்கள் இங்க இருக்கறனால நிறைய பெண்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாம போகுது. அந்த சேவையை நாங்க செஞ்சோம். இருபத்தி நான்கு மணி நேரமும் மக்களுக்கான சேவையில தளபதி இங்க செயல்பட்டு இருக்காரு. அதனால தளபதியோட சொல்லுக்கு இணங்க தமிழக முதல்வர் அவர்களே தயவு செய்து மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று தாங்கள் இங்கு வந்து நின்று சிபாரிசு செய்து உத்தரவிடுமாறு ஆணை கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோலாம் பார்க்கும்போது அங்கே மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்களோட குறைகள் என்ன, அவங்க என்ன கேட்குறாங்கன்றதை அவங்க வாயாலே சொல்லும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி என்ன நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் உயிர் உள்ளவரே பேசிகிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.